இது என்னோட கல்யாணத்துக்காக நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருக்கிறேன். வீடியோ எடுத்துட்டு இருக்கிற என் ஒய்ஃப் தான். மென்டலாக கேட்குறீங்க. இந்த ஒய்ஃப் வேணாம்.
பைத்தியமா இருக்கும்.
அட எனக்கு இந்த ஒய்ஃப் வேணாம், நான் வேறு ஒய்ஃப்காக தான் இந்த காசு சேர்த்து வச்சிருக்கிறேன். அந்த பொண்ணாச்சும் ஒன்று பொண்ணாக இருந்தால் சரி. உடைக்கலாமா?
ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. என்ன எல்லாம் பத்து ரூபா காசா இருக்குது. தேருமா? இங்கே எவ்வளோ காசு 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 சாமி காசு இருக்குது.
நோட்டெலாம் எதுவுமே காணோம், எல்லாத்தையும் நீ எடுத்துட்டாடி.
ஏ அதெல்லாம் எடுக்க முடியாதுடா.
இல்லை இல்லை பத்து ரூபா காயின் பத்து ரூபா நோட்டு இருக்குது.
ஏ இங்கே இருக்குது பாரு ஒரு ஐநூறுரூவா காயின்.
ஏண்டி எவ்வளோ ஐநூறுரூவா நோட்டு போட்டிருந்தேன்.
ஐநூறுரூவா நோட்டு இருக்குது. வா ஐநூறு இருக்குதுங்க. ஐநூறுரூவா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டெல்லாம் ஒன்றது. ஏடா
சரி ஓகே போதும்.
எவ்வளோ காசு வச்சுருக்காங்க. என்னங்க என்னங்க என்னங்க.
நான் எண்ணிக்கலாம் நீ.
ஜாலி ஜாலி ஜாலி.
சரி எவ்வளோ
எல்லாம் பிரித்து வைப்போமா?
பிரித்து வையே, வெக்கமாக போகும்.
எல்லாம் அந்த எத்தனை மாதத்துங்க இந்த சேர்த்து வச்சது? இந்த பத்து ரூபா இருபது ரூபாயெல்லாம் நான் சேர்த்து வச்சது.
Just one month,
இந்த மனுஷன் எல்லாம் ஏமாற்ற பார்க்குறாரு.
just one month.
அதுக்கு முன்னாடி மூணு மாசமா நான் சேர்த்து வச்சிருந்த சில்லற காசெல்லாம்.
ஆனால் உண்டி ஆனால் உண்டியல் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு.
சரி எவ்வளோ இருக்கு நீ எண்ணிடலாமா? எல்லாம் பிரிச்சுக்கிட்டுமா?
தொடாத நீ.
இவ்வளோ நாள் இந்த உண்டியில் என்கிட்ட இவ்வளோ ஒன்று சேர்ந்ததே பெருசுடா. டேய் அடியிலெல்லாம் பிச்சுக்கி இருக்குதுங்க. ஏய் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ஐநூறுரூவா. பத்து ரூபா பழைய பத்து ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா புது நோட்டு, ஐம்பது ரூபா, நூறு, இரநூறு, ஐநூறுரூவா. உண்டியல் காலி. அஞ்சு ரூபா, ஒரு ரூபா.
ஓகே
காசை பார்க்கும்போது எப்படித்தான் ஒரு சந்தோஷம் வருதோ தெரிய மாட்டேங்குது. எல்லாம் என் காசு, எல்லாம் நான் சேர்த்து வச்ச காசு.
காசு காசு காசு. சரி ஓகே.
கவுண்ட் பண்ணலாமா?
ம்
பா.
என்னப்பா லொப்பான்ட்டு எல்லாம் என் காசுடி.
ஐயோ இதெல்லாம் என் காசு ஏமாத்த பார்க்காத, அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து.
அடிச்சனா வச்சுக்கோ, நான் கஷ்டப்பட்டு என் கல்யாணத்துக்கு சேர்த்துனது
ஏன்னா ஏன் நோட்டை காட்டு, எவ்வளோ இருக்குது?
பதினோரா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா பதினோராயிரத்தி ஐநூறுரூவா.
எத்தனை ரூபா? சரி
நான் கடைசியாக ஒரு நீ இந்த உண்டியல் வாங்கி ரெண்டு வருஷம் ஆச்சு.
சரி
சரியா? இந்த உண்டியல் எப்போ தூக்கினாலும் வெயிட்டே இருக்காது.
சரி.
இப்போ கடைசியாக ஒரு மாதம் இவ்வளோ காசு நான் சேர்த்து
நீங்கள் எவ்வளோ போட்டீங்கன்னு சொல்லிட்டு மரியாதை என்னோட காசு ஏமாற்றிக்கிறேன்னு இப்போ டென்ஷன் ஆகிட்டு நான் அழகிறதா.
அங்கே பாரு, கேலண்டரில் இதுக்காக நோட் பண்ணி வச்சிருக்கிறேன். கேலண்டரில் நோட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
என்ன ஒரு நாளைக்கு இரநூறுவா போட்டீங்க,
டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சு போட்டேன்.
ஒரு மாதம் போட்டீங்க, அப்புறம் எவ்வளோ ஆச்சு?
வேலை விளையாட்டாக அப்படி பண்ணேன். அப்படி போட்டது இல்லை, அப்படி போட்டதுக்கு அப்படி போட்டதுக்கு ஏழாயிரம் ரூபா.
விளையாட்டா சரி ஓகே. ஏழாயிரம் ரூபாயா முப்பது நாளைக்கு?
ஆமாம், முப்பது நாள் இல்லை, மொத்தம் முப்பத்தி எட்டு நாள் என்னமோ போட்டு வச்சிருக்கிறேன். முப்பத்தாறு நாள்
சரி, அப்படி பார்த்தாலும் உங்களோட எவ்வளோ பிரித்து சொல்லுங்கள்.
ஏழாயிரத்தி இரநூறுவா முப்பத்தாறு நாள்னா.
பேலன்ஸ் எத்தனை?
ஆ பேலன்ஸ் எவ்வளோ?
பேலன்ஸ் எவ்வளோ?
வெறும் மூவாயிரத்தி இரநூறுவா தான்.
நான் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இரு இரு இரு.
அதில் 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 வேற நான் சும்மா இல்லாமல் நான் என்னென்ன திரும்ப பண்ணுவேன், அப்பப்போ சரி போர் அடித்தா அந்த ஐநூறுரூவா நோட்லாம் இந்த இங்கே பாரு, இந்த ஐநூறுரூவா நோட்டு நான் போட்டது.
ம் ஐநூறுரூவா நோட்டெல்லாம் உங்களுக்கு தான் சரியா?
சரியா? போட்டேன்னு வச்சுக்கோ. சரி, அந்த ஐநூறுரூவா நோட்டு என் இரு, ஐநூறுரூவா நோட்டு எல்லாமே என்னதுனாலும்
ஒத்துக்கிறேன். அந்த பத்து இருங்க இருங்க இருங்க. இந்த காயின் இவ்வளோ காயின் இருக்குது சரியா?
நீ காயினை விடு, காயினுக்கெல்லாம் வேல்யூ இல்லை.
சரியா?
சரியா?
காயினுக்கு வேல்யூ இல்லைங்க ஐம்பது.
பின்ன சரி ஐநூறுரூவா நோட்டு நான் போடுதுன்னு வச்சுக்கலாம். அதில் ஒரு ஏழாயிரத்தி இரநூறுவா அதில் நீ சொல்லி நீயே க கட் பண்ணிட்டு போடி. அதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு பைத்தியக்காரனாயே. இதில் ரெக்கார்டில் எது போடுவேன்?
எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன்.
இதுலேயே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அப்போ அது ஒரு இது போட்டால் ஒன்பதாயிரத்தி எழுநூறுவா. அப்போ உனது வெறும் ஆயிரம் ரூபா தான்.
ஏன் உனக்கு சாக அடிச்சிட மாட்டான், ஒழுங்கு மரியாதையாக காசு கொடுத்துட்டு போயிடு.
அதான் அங்கே இருக்க சில்லறை காசு, சில்லறை காசுலாம் நீ எடுத்துக்கோ.
இங்கே வார கொண்டாங்க, காசு கொண்டா, ஏ காசு கொண்டா, காசு கொண்டாட கையில் கூட தொட்டு பார்க்க.
ஆ
ஏன் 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 கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சேன் நான்.
என்னத்தை சேர்த்து வச்ச நீ?
உங்கள்கிட்ட திருடி திருடி சேர்த்து வச்சதுக்கு இதுக்கு தேவை.
ம் நல்லா திருட திருட சேர்த்து வச்ச.
கொண்டா கொண்டா ஒரு நிமிஷம் பார்த்து.
யாரு சேர்த்துனா? என் கல்யாணத்துக்கு தானே சேர்த்து கொடுத்த நீ.
உங்கள் கல்யாணத்துக்கு நான் ஏன் சேர்த்து போகிறேன்? கொண்டாடுறேன்.
ஆ பாத்தியா துட்டு?
அட கொண்டா பார்த்துறேன்.
ஐயோ இதெல்லாம் பாட்டு போடுறாத, அதெல்லாம் காப்பி ரைட்ஸ் வந்துடும்.
ஆஹா ஐயோ இதெல்லாம் நான் சேர்த்து வச்ச காசு. என்னை எல்லாம் ஏமாத்துறான் பாருங்க, எப்படியெல்லாம் ஏமாத்த திருட்டு பையல.
நான் சேர்த்து வச்சேன், நீ சேர்த்து வைக்கலடி நாய நாய.
இந்த பத்து ரூபா நோட்டெல்லாம் இதெல்லாம் என்றது தெரியுமா?
அதுதான் அதான் பத்து ரூபாய்க்கு தான் நீ பத்து ரூபாய்க்கு தான் நீ லாய்க்கு நாய.
இருபது ரூபா நோட்டெல்லாம் என்றது தெரியுமா? ஐம்பது ரூபா நோட்டெல்லாம் என்றது தெரியுமா?
இதில் இன்னும் எனக்கு என்ன டவுட்னா,
ம் ஆ மறுபடியும் பிடிங்கிட்டாயா?
இங்கே இருக்கிறதுல முக்கால்வாசி நான் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் ஐநூறுரூவா நோட்டாக இருக்குது. நான் நிறைய போட்டேன்.
சரி. ஓ
அதெல்லாம் எப்படி திருடுனேன்னு தெரியல. பார்த்தா இது உடைக்கிறதுக்கு முன்னாடியே சைட்லெல்லாம் பார்த்தா உடஞ்ச மாதிரி இருக்குது.
அட பாவி, நம்பிக்கை இல்லையா?
நான் சும்மா டொப்பு டொப்பு எது அதுதான் தெரியல.
இதுல எப்படி நான் திருட முடியும் சொல்லுங்க பாப்பா.
டொப்பு டொப்புன்னா கையில் வந்துருச்சு. அப்போ முன்னாடியே ஏதோ நீ எடுத்து ஏதோ ஃபெவிக்விக் போட்டு விட்டு வச்சிருக்கியா என்ன ஏதுன்னு தெரியல.
இது இது வந்துட்டு ரெண்டு தட்டுல வந்துருச்சா?
இல்லை, வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் ஐநூறுரூவா நோட்டம் இருக்குது. மீதியெல்லாம் எங்கே?
பா என்னப்பா நீ என்னையே சந்தேகப்படுற?
என்ன உன்னை தாண்டி சந்தேகம் பண்ணோம் திருட்டுனாயே.
ஆ நான் ஐ நான் என்ன இந்த மாதிரி பத்து ரூபா நோட்டு சேர்த்துறோன்னு நினச்சேன். என்ன பத்து ரூபா நோட்டா நான் பத்து ரூபா நோட்டா போட்டால் இதாகாதுன்னு தான் நான் ஐநூறுரூவா நோட்டா போட்டால்.
எல்லாம் என் காசு. போ, போய் தொலை போ, நல்லா இருப்போ. சரி, இது எவ்வளோ மாசமா நம்ம சேர்த்தி இருக்கிறோம் அதை சொல்லுங்க.
நீ இல்லை நான் இப்போ எதுக்கு உன்னை நீ சேர்த்திக்கிற?
என் காசு குடுறா முதல்ல, என் சொத்து பிரிச்சு குடுறா முதல்ல.
இந்தா உன் சொத்து தான் இந்த பத்து ரூபா பத்து ரூபா நோட்டு தான் உன் காசு தான், தூக்கிட்டு ஓடு. நாய நாய இருபது ரூபா நோட்டா?
இருபது ரூபா நோட்டை என்னது கொடு.
இந்த புதுசு புதுசாக இருக்குல்ல, இதெல்லாம் பேங்க்கில் ஏதோ ஒரு இதுக்காக அப்படி வந்துச்சு, நான் போய் நான் போட்டேன்.
ம் ம் பேங்க்ல திருடிட்டு வந்தியா?
ஆமாம், பேங்க்கில் திருடுறாங்க. மூஞ்ச பாரு, பேங்க்கில் திருடுறாங்களாம்மா
கொடுக்கவே மாட்டேங்கிறான் காசு.
காலையில்.
பார்க்குறோம்.
அடுத்த விளம்பரம் இல்லை, அடுத்த இது வரைக்கும் அப்படித்தான்.
அடுத்த அடுத்த உண்டியல் சேர்த்துருக்கலாம், என்னை சேர்த்துக்காத போ, நான் தனியாகவே சேர்த்திக்கிறேன்.
உன்னையாவது நீ தனியாக சேர்த்துனா உன் அப்பா கடைசி தனியாகவே தான் இருக்கும்.
இந்தா இந்த நான் போய் மளிகை கடையில் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. இனிமேல் உண்டியல் காசு யாருது?
ஆ
உண்டியல் காசு இது முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லி என்கிட்ட காசு வாங்கிட்டு போய் என்னை ஏமாற்றி வாங்கிட்டு போய் இது முந்நூற்றம்பது ரூபான்னு சொல்லி நானூற்றம்பது ரூபா என்கிட்ட ஆட்டை போட்ட நீ.
ஏன் நீ சரிடி, உண்டியல் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது, அதில் சேர்த்துறது தான் இப்போ முக்கியம்.
அதில் சேர்த்துறது தான் முக்கியங்கிறியா? சேர்த்து
ரெண்டு வருஷம் முன்னாடி வாங்கணும் உண்டியல்.
அதுக்கு முன்னாடி நான் ஐயாயிரம் ரூபா சேர்த்துனேன், பாப்பாவுக்கு வேண்டி சேர்த்துனேன். அது வந்துட்டு கிட்டத்தட்ட மூணே மாசத்துல சேர்த்து முடிச்சு தெரியுமா? இப்படி இதையும் அப்படி தானே சேர்த்திருப்பேன் நான்.
நல்லா
வேண்டாம், இனிமேல் இந்த மாதிரி மளிகை கடையிலேருந்து நான் டப்பா வாங்கிட்டு வந்துருக்கிறேன். இதை சாக்லேட் டப்பா கொடுத்தாங்க, சும்மா கொடுத்தாங்க. அதை இதெல்லாம் பிரிச்சுட்டு இங்கே ஹோல்ஸ் போட்டு நான் வச்சுக்குவேன்.
அதுதான் இது இது இப்படி தான் நீ இப்படி தான் நீ ஓஸில் ஏதாவது கிடைக்குமா நம்ம ஆட்டை போடலாம்னா தான் இப்படி உண்டியிலேருந்து, அதான் உண்டியிலேருந்து என் காசில் இப்படி தான் நீ ஆட்டை போட்டிருக்கிற ஓஸ்லேயே.
நீ ஏமாற்றவே முடியாது, நீ பார்த்துக்கலாம்டா. இதை நான் எப்படி ரெடி பண்ணுறேன் பாரு. ஏய், உண்டியிலே என்னோட காசுல வாங்கியிருக்கிற.
உண்டியல் மட்டும் தான் நீ உன் காசுல வாங்கியிருக்க, உண்டியில் இருக்க காசுல என்னோடதுடி. அதுலேயும் பாரு ஐநூறு, எனக்கு டவுட்டாக இருக்குது, வெறும் அஞ்சு ஐநூறுரூவா நோட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது ஐநூறுரூவா நோட்டு போட்டிருப்பேன்.
ஆ எத்தனை?
நாற்பது
நாற்பதா?
எங்கே இருந்துன்னு தெரியல.
எனக்கு காசே வேண்டாம்டா போ. சரியா?
உன் கூட வாழ்றதுக்கு பிச்சைக்காரனா பரவாயில்ல, நான் உயிர்
பிச்சைக்காரனுக்கு போட்டதான் நினச்சிக்கிற போ. கூடவே இந்த இரு, இந்த பாட்டில் நான் ஃபுல் பண்ணுறேன்னா இல்லையான்னு பாரு.
இல்லை. யார் சேர்த்து யாரு பிச்சைக்காரன்றீ?
இனிமேல்
ஏண்டி திருட்டுனாயே,
ஏதோ நீ ஒரு நூறுரூவா இரநூறுவா போட்டேங்கிறக்க வேண்டி எல்லாமே இப்படி ஏமாத்தினேன்னு வச்சுக்க. நான் ஏமாத்துக்காரன், என் காசெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருந்தான்.
ஏமாத்துக்காரன்.
இந்த வாய் தானே என் காசெல்லாம் தின்ன வாய். அதை சிரிச்சு காட்டுறான் பாருங்க. உண்மைதான். ஐயோ ஐயா என் காசெல்லாம் போச்சே போச்சே.
நீ எதுக்கு சாப்பாடு பற்றிலாம் பேசுகிற? சாப்பாடு பற்றிலாம் பேசாத.
கொடுக்கவே மாட்டேங்கிறடா காசு, ஏமாத்துக்காரன் நாயே.
எதுக்கடி கொடுக்கணும்? ரெண்டு வருஷமா சும்மா இருந்த உண்டியில நான் சேர சேர்த்தலாம், நான் சேர்த்தனா ஒரு தப்பாடி.
சரி, நீ தூங்கும்போது கல்லை தூக்கி போட்டுறேன்னு.
கள்ளத்துக்கு மேலே தான் நீ போட்டுக்குவ, கள்ள தூக்குறன்ற பேரில்.
சரி, இந்த காசு நம்ம என்ன பண்ண போறோம்?
இந்த காசை நான் அத்தனைக்கு கிரில் சிக்கன் வாங்கி சாப்பிடலாம்னு இருக்கிறேன்.
விளங்கிடும். ஏன் நம்ம பிச்சை எடுக்கிறோன்னா இதுதான் காரணம். சிக்கனா தின்னு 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 தின்னே நாசமா போறேன்டா.
கிரில் சிக்கன் நான் எங்கள் அண்ணனை வர சொல்லி ஆளுக்கு ஒரு ஃபுல் கிரில் சிக்கன்.
ம் இதுல வேற அண்ணன் தம்பி வேற கூட்டு வேற சேர்த்துன பத்தா பத்தாயிரம் ரூபா ஆகுக்கு.
நாயே உன்னை உங்கள் அம்மா வீட்டுக்கு அமுச்சுட்ருவோண்டி நாயே.
இது அந்த ஒரு ஒன்றரை நாள் கிரில் சிக்கன் வாங்கி சாப்பிட்றதுக்கு என்ன
ஆமாடி, அதுக்கே நீ நாய் நாக்கு தூக்க போட்டு அலைய நாய் தான் நீ.
நீ எப்படி சாப்பிட்றேன்னு பார்க்குறேன்.
அதுக்கே
இந்த காசு வீட்டை விட்டு எப்படி போகுதுன்னு பார்க்குறேன்டா.
எப்படி போகுது?
எப்படி?
நடந்து போகும். அது கால் வச்சிருக்கிற அதுக்கு தான் நான் இருக்கேன்.
சரி பார்த்துக்கிற விடு. காசை கொடுப்புனாங்கிறீங்க பாரு, இப்படி கையிலேயே வச்சு பணஞ்சிட்டு இருக்கிறியேடா. சரி வெய் வெய் வெய்.
வெய் வையா பேக்கெட்டுக்குள்ளார, அடுத்து பேக்கெட்டுக்குள்ளார. அந்த கலகலப்பு படத்துல இந்த டைமண்ட் இது இருக்கிற மொபைல் இப்படி சொல்ற.
நம்ம ஸ்ட்ரீட் டாமி அனுப்பிச்சு விட்ருவோம் தெரிஞ்சுக்க, சரியா? டேய் உனக்கு ஒரு கிலோ சிக்கன் வாங்கி போடுற போய் எடுத்துட்டு வாட அந்த காசெல்லாம் அழகாக போய் பண்ணிட்டு வரோம் செல்லக்குட்டி.
அவன் நீ சாப்பாடு போடுறதோட அவனுக்கு நான் தான் அதிகமாக சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறேன். அதனால அவன் என்னை பார்த்ததும் அப்படின்னு
சரி அவனுக்கு எப்போங்க பெல்ட் மாட்டிட்டு வர்றீங்க?
மாற்றணும் மாற்றணும். அது சின்னதாக போயிடுச்சு, வேற ஒன்றும். சரி விடு, அடுத்த உண்டிகளாச்சும் அவன் திருடாம இரு.
சரி இந்த சரி இந்த டப்பாவில் ரெடி பண்ணி அந்த க ரெடி பண்ணி அந்த இதுலேருந்து ஒரு நூறுரூவா தாங்க.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடணும் இல்லை.
நம்ம வந்துக்கலாம் பாரு. அது எப்படி ஏன் மூணு டீலுக்கு ஏன் காசு போடுறது முந்நூறுரூவா?
அதெல்லாம் ஏன் காசுடா?
என் கைராசி அப்படின்னு சொல்லு.
திரும்ப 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 ஏமாத்தாம என்னைய சபிச்சிட போறேன்டா.
சவிச்சிட போற துஷ்டசக்தி சவிக்க மூஞ்சப்ப. அதுக்கு கூட ஒரு மூஞ்சி வேணும்டி, மூஞ்சி மூஞ்சி வேணும்டி மூஞ்சி.
சாத்தானே காசு கொடு.
ஏண்டி
சரி ரொம்ப பேசுகிறேன், ஓகே பாய் சொல்லிடலாமா?
ஆ பாய் சொல்லு. ஐயோ ஏதோ தூக்கிட்டு இப்போ தான் பாத்திரம் கழுவிட்டு விட்டு அதுக்குள்ளே பாய் கொண்டாட ஈரமாயிடுச்சு. டிஷர்ட்டே ஈர பாத்திரம் கழுவி விட்ட நாய்.
என்னடா டீஷர்ட் ஈரமா இருக்குது?
பாத்திரம் கழுவுனா
வீட்டு வீட்டு ஆம்பளை வீட்டு வேலை செய்யாம என்ன பண்றது?
ஆ உன் வீட்டாமலையே. அதை தான் நீயே நான் நல்ல ஒருத்தர் சொன்னார், அந்த தோசை சுடும்போது எண்ணெய் ஊற்றாம சுடுங்கன்னு அவர் நொய்யு நொய்யிட்டே இருப்பாருங்க அப்படின்னு. ஆமாம் சார், துடைக்கிறது யார், நான் இல்லை அப்படின்னு அந்த ஸ்டேஜே சிரிச்சுச்சு. அந்த மாதிரி
சரி உங்களுக்கு என்னது செய்ய தெரியும்? உங்களுக்கு என்ன செய்ய தெரியும்? இது வரைக்கும் கல்யாணம் பத்து வருஷம் ஆச்சு, என்ன செய்ய தெரியும்?
எனக்கு சாப்பிட தெரியும். ஏன்னா எனக்கு என்னடி தெரியாது பிரியாணி உன முதல் செய்ய தெரியுமா? அது நான் செஞ்சு காமிச்சு தெரியும்.
சரி கிண்ட தெரியும், கரண்டி வச்சுக்கிட்டு.
ஏய் ப ஏடி பைத்தியக்காரி, முத தோசை உன சுட தெரிஞ்சா?
சரி சரி நான் ஒத்துக்கிறேன், தோசை சுத்த சுட்டு பழக்கணும்.
தோசை யார் சுட்டா? இப் தோசை சுட்டு கொடுத்ததே நான் தான். இப்படிதான் சுடணும்னு.
சரி அது சரி, மற்றதெல்லாம்
எது மற்றதுனா என்னது?
மற்றதெல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியுமா?
எது இந்த வணக்கம் இந்த வணக்கி வணக்கி ஒரு ஒரே சாம்பார் வைப்பியாதான்?
இந்த வயிறு இந்த வயிறு இருக்குதுல்ல, தாச்சோட வயிறு வண்ணாந்தாளி மாதிரி இருக்குது.
தாசோட வயிறு இதெல்லாம் எங்கள் அம்மா வளர்த்துனது.
உங்க அம்மா வளர்த்துனாங்க.
பின்ன
சரி கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த? வத்தலும் தொத்தலமா இருந்த.
எங்கள் அம்மா எங்கள் சித்தியும் தான் எனக்கு எல்லாம் சோறு போட்டு இப்படி வளர்த்தணும். உண்மை அதான் இப்போ யோசிக்கிறேன், விட்டு போய் போயிடும் பாரு.
அப்ப அங்கேயே இருந்துக்க வேண்டியதானே?
இது அதுதான் காசு சேர்த்து வச்சிருக்கேன்.
ஐயோ இதெல்லாம் என்ற காசு மறுபடியும் ஓடி போயிருங்கிறானே.
அடுத்த வந்து சாவடிச்சிரும் தெரிஞ்சுக்கோ.
ஏண்டா பத் என்ற காசு இது நிஜமாலுமே என்ற காசுடா.
ஒன்றரை காசு ஒன்றரை காசுன்னு ஒன்றரை காசுன்னு பாருங்க. ஒன்றரை காசுன்னா போ, போய் பிச்சை போ. ஏன்டி எப்போ பார்த்தாலும் அடுத்த காசே ஆசைப்படுற?
இப்படியே தான் கிளம்பி வந்திருக்கு.
உழைச்சி சம்பாரி
ஓ ஓ
போ. அப்படியே ரோட்டில் நின்று வளவு அவன் டாமி வந்து எவன்டா எனக்கு போட்டி வந்திருக்கான்னு வந்து க கடிச்சுக்க போகுது போ.
காசு குடுறா. வச்சு வச்சு சந்தோஷப்படுறானே. சேர்த்துனவ கூட நான் இந்த அளவுக்கு சந்தோஷப்படல.
ஆ சேர்த்தும் சீக்கிரமாக திட்டி விட்டு ஓடி போயிடு.
சரி சரி, இந்த காசு என்ன பண்ணலாம்னு சொல்லு எடுக்குன்னு.
ஆ பாதி காசுக்கு கிரில் சிக்கன், பாதி காசுக்கு மட்டன் பிரியாணி.
இந்த காசு என்ன பண்ணலாம்னு சொல்லு. விளையாடாத அழகரசா, நம்ம எதுக்கு சீரியஸாக சேர்த்து வச்சிருக்கோம் சொல்லு.
இங்க எதுக்கு நாம்பளா?
ஐயா நிஜமா நான் தான் நான் நான் தான் உன்னை வந்துட்டு ஊக்குவிச்சேன்.
என்ன நான் நாம்ப இல்லை நானு ஊக்குவிச்சா ஊக்கு போ, ஊக்குவிக்கிற அளவா நீ அண் நீ ஒன்று அண்ணாவோட டைலாக்லாம் பேச.
ஊக்குவிப்பவர்கள் ஊக்குவித்தால்.
அண்ணாலாம் பெரிய ஆள் சரியா, அவரோட டைலாக்லாம் நீ பேச தயவு செஞ்சு.
சரி, ஏதோ நான் என்னால் தெரிஞ்ச சொல்லட்டுமா?
அதான் நீ ப அண்ணாவோட அந்த ஒரு இது படிச்சுட்டுன்றதுக்காக இல்லை காதில் கேட்டுட்டுன்றதுக்காகலாம் பேசக்கூடாது. ம்
நீ ரொம்ப பேசிட்டு இருக்கிற சரியா, வாயை உடச்சிருவ, மரியாதையா என் காசு கொடுத்துரு. இந்த ரொம்ப பண்ணிட்டு இருக்கிற, காசை குடுறா.
போடி போய் உங்கள் அப்பன் வாங்கிட்ட போ.
சொல்லாத,
ஏன் உங்கள் அப்பன் அவன் செவுத்து முத்தம் கொடுத்துட்டு உட்காந்துட்டு.
அப்படியெல்லாம் பேசாத.
யாரு உங்க அப்பா?
வயசானவங்களெல்லாம் அப்படி பேசக்கூடாது, தப்பு.
வயசானவரா? அவெல்லாம் எப்போ போ இருந்து போகுதுடி.
நம்மளுக்கும் வயசாகும் அழகரசா, சரியா?
என்ன வயசானா எவ்வளோ ஒருத்தர் திட்டுவா.
அது அதுக்காக எங்க பண்ணிட்டுறதா?
அதனாலதான் இன்னைக்கு நான் வேற எப்படி என் மறுபடியும் எவ்வளோ ஒருத்தர் என்ன கெட்ட கெட்ட ஒருத்தர் திட்டுவா. இன்னைக்கு நான் உங்க அப்பனை திட்டிக்கிறேன், நாளைக்கு வந்தோடனே என் பையன் என் பொண்ணோட இல்லை என் மருமகளை வந்து அவன் எப்படி திட்டுவான். அன்னைக்கு நான் உட்காந்து அவளை திட்ட முடியாது. அதனால தான் முன்னாடி இவளை திட்டி. ஈ படம் இருக்குல்ல, ஈ ஈ படம் ஜீவன் நடித்தது.
ஈ
அதில் போனீங்கன்னா வச்சுக்கோவே, அதில் ஒரு ஷார்ட்டு வச்சுருப்பானுங்க.
ம்
என்னன்னா அந்த மார்ஜரிக்குள்ளார ஏதோ இது எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு பாடி ஏதோ ஒன்று எடுக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன், மறந்துருச்சு.
ஆமாம். ம் ம்
ஆ அந்த படத்தில் போகும்போது என்னன்னா எல்லோரும் இப்படி கிடக்குறாங்க அப்படின்றப்ப தான் நம் இது சிம்ரனோட தங்கச்சி மோனல் தான் இங்கே தான் போட்டு வச்சுருந்தாங்க. அப்போ கருணா சொல்லுவான், அதுக்கு தான் ஆடக்கூடாதுன்னு ஒன்று. அதுக்கு ஜீவா ஒரு டைலாக் சொல்லுவான், இதுக்கு தான் நல்லா ஆடிக்கணும் அப்படின்றது.
ம்
பாரு செத்ததுக்கப்புறம் எப்படி கிடக்குறோம், நல்லா உயிரோடு இருக்கணும், நல்லா ஆடிக்கணுன்றதுக்காக தான் நான் ஆடிட்டு இருக்கேன் அப்படின்னு.
நீ ரொம்ப ஓவரா ஆடுறடா, நீ அதிகமாக ஓடிட்டு இருக்கிறேன்னு தெரியுது.
ஓட்டணும் வச்சுக்கப்பா.
சரி ஓகே,
என்ன ஓகே ஓகேன்ட்டு
சரி காசை குடுறா. ஓகே, அதெல்லாம் பேசுனதெல்லாம் ஓகே, காசு கொடு. காசுல வயிற்றுல கட்டிட்டே அலைவான் போல இருக்கே.
வயிற்றுல இல்லை வயிற்றுக்குள்ளார கூட வச்சுருப்பான்.
சரி சொல்லுப்பா, இந்த காசை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
என்னதுப்பா இந்த பத்தா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு பொண்ணு கூட எனக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. பத்தாயிரம் ரூபா தான் இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து கடைசியில் சரி பதினோராயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ பதினோராயிரம் ரூபான்னு சொன்னேன், அதுக்குள்ள ஆயிரம் ரூபாய் ஏமாத்துறான்டா.
சரி ஓடே ஐநூறுரூபா என்ன பரவாயில்ல.
பதினோராயிரத்தி
இந்த சின்ன உண்டியில் அதில் இப்போ இவ்வளோ சேர்ந்துருக்குது.
ம்
சும்மா விளாட்டா சேர்த்தணும்.
விளையாட்டா இல்லை, நான் வந்து சீரியஸாக தான் சேர்த்துனேன்.
நீ சீரியஸாக சேர்த்துன.
ஆ
நம்ம சின்ன வயசில் நான் பண்ண அந்த ஒரு இதை ஞாபகம் வச்சு சரி நம்ம மறுபடியும் ட்ரை பண்ணலாம். பத்தாயிரம் இன்னைக்கு சின்ன வயசுலையா
எவ்வளோ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சேர்த்துனீங்க சொல்லுங்கள் கரெக்டாக? இப்போ இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு டார்கெட் வச்சிங்க?
சும்மா விளையாட்டாக ஒரு டூ ஹண்ட்ரட் போடுவோம், எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனால் சும்மா ஒரு டூ ஹண்ட்ரட் போடுவோம் அப்படின்னு போட்டேன்.
ஆ ஆ ஆ
அதை பார்த்தா விளையாட்டு போட்டதுக்கு எவ்வளோ வருது, அது ஒன் மந்த்துக்கு.
ஆ அப்போ சீரியஸாக நம்ம ஃபுல்லாக
இதே என்னன்னா இது பெ- இன்னைக்கு இருக்கிற காலத்துக்கு இது நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு இது பெரிய அமௌண்ட் கிடையாது.
கம்மி.
ஆனால் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பெரிய அமௌண்ட் தான். இந்த மாதிரி சேர்த்தலாம், சேர்த்தணும்னு நினச்சா அவங்களோட சுச்சுவேஷன் அவங்களுக்கு தானே தெரியும்.
என்ன சொல்ல வர்றீங்க இப்போ? நான் அதை சொல்ல, நம்மள மாதிரி மிடில் கிளாஸுக்கு.
என்ன சொல்ல வரீங்கன்னா, இது ஒரு சிலர் ஒரு சிலர் பார்த்துட்டு மிடில் கிளாஸ்ன்னு விட ஒரு சிலர் பார்த்துட்டு இது ஒரு பெரிய அமௌண்ட்டா அப்படின்னுவாங்க.
ம்
ஒரு சிலர் பார்த்துட்டு பரவாயில்ல அந்த இது இது ஒரு சிலருக்கு பெரிய யூஸ்ஃபுல்லான அமௌண்ட் அப்படின்வாங்க. அதனால் ரெண்டு கேட்டகரிக்கு சேர்த்து சொல்கிறேன். நான் இது பண்ணது வந்து ஒரு விளையாட்டுக்காக பண்ணேன்.
ம்
சின்ன வயசு விளையாடுனா சின்ன வயசு ஞாபகம்.
விளையாட்டுக்கா?
சின்ன வயசில் எல்லாருமே அப்பா கொடுத்தோம்னா உண்டியில் போட்டு அப்படி பண்ணது ஒரு இது. இப்போ இழந்தவளை பார்த்தா வாங்கி சாப்பிட்றது இல்லையா, இல்லை தேன் மிட்டாய் வாங்க, அதெல்லாம் சின்ன வயசுல உடனே அந்த மாதிரி தான் இதுவும் பண்ணேன்.
ம் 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 ம்
அப்படி விளையாட்டு சேர்த்துனா ஒரு அமௌண்ட் அவ்வளோதான்.
பரவாயில்லையே, இதுவே கண்டினியூ பண்ணலாம் இல்லை?
பரவாயில்ல.
இது எவ்வளோ?
சின்ன அதான் நைன்டி ஓ அடிச்சு சொல்லணும், நீ நைன்டி கிட்ஸ் தாண்டி பெ பெஸ்ட்டு இருக்கு இல்லையே. ஆ
சரி பாய்,
பார்த்துக்கிட்டே இருக்கிற காசையே.
கொடுப்பியந்தான்.
சரி போ, வேணுமா காசு வேணுமா? ஆ சீரியஸாவா?
ம்
கஷ்டப்பட்டு சேர்த்து.
அட பிச்சைக்கார பையில, அது நான் சேர்த்துனது பாதி காசு என்ற பாதி அமௌண்ட்டை ஏமாற்றி போட்டேனே.
பிச்சைக்கார பையல, பிச்சைக்காரன்றது பிடுங்குறே, நீ எவ்வளோ பெரிய பிச்சைக்காரனாயா இருக்கிற? ஆ பிச்சைக்கார பையலாவா? சரிப்பா, நம்ம அடுத்த உங்களுக்கு ட்ரை பண்ணலாம், அடுத்த இதுக்கு பண்ணலாம்.
அதான் அந்த அடுத்த உண்டியல் வந்துட்டு இனிமேல் முந்நூற்றம்பது ரூபா கொடுத்துலாம் வாங்க முடியாதுங்க.
அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது டப்பா மாதிரி போட்டுக்கலாம். சும்மா எங்கள் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஏதோ திருப்பதிக்கு போகிறதுக்காக இவ்வளோ பெரிய பிளாஸ்டிக் பாக்ஸு இந்த மாதிரி இருக்குல்ல, இதில் இன்னும் பெரிய டப்பா.
ம் ம் ஆமாம். ஆ
அது என்ன பண்ணால் காசு தெரியக்கூடாதுன்றதுக்காக சுற்றியும் ஏதோ பேப்பரை ரேப்பர் அந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை ஃபெவிக்விக்கு போட்டு டேப் போட்டு ஒட்டி இந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு விட்டான்.
ம் ம் சூப்பர் ஐடியாவே.
அது பெரிய பாக்ஸு, இவ்வளோ பெருசு.
ஃபெவிக்விக் போட்டு ஒட்டினோம்னா அந்த அடுத்த டைம் அந்த பாக்ஸ் யூஸ் பண்ண முடியாதுல்ல.
அடுத்ததை யூஸ் ஏன் யூஸ் பண்ண முடியாது?
நம்ம சுத்தமாக எல்லாமே.
ஏன் இப்படி தான் ஓப்பன் பண்ண போகிறோம். அது நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவன் அப்படி பண்ணான். இப்போ இப்படியே க்ளோஸ் பண்ணி கொடுத்தான்.
ஓ
அடுத்த தடவை எனக்கு இந்த டப்பா கிடைக்காத,
இல்லை
இல்லை கிடைக்காத டப்பாவா பொடி.
சரி.
சரி பேபி, நான் போயிட்டு பத்தாயிரத்தி ஐநூ பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏதாவது வாங்கலாம்.
ம் ம் ரவுண்டாவா?
போவோம்.
ரவுண்டாவா?
ரொம்ப பதினா பதினோராயிரத்தி ஐநூறு சம்திங் என்னமோ.
சரி ஓகே.
ஏதோ யூஸ்ஃபுல்லாக வாங்கலாமா இல்லை என்ன பண்ணலாம்?
காயின் எடுக்கலாம்.
அது நல்ல ஐடியா தான்.
ம்
ஆமாம், சரி பார்க்கலாம். இன்றைக்கி இது விட்டுரு, நாளைக்கெலாம் இருக்காது. விட்டோம்னா நாளைக்கெலாம் ஏதோ ஒன்று வாய் வச்சா சும்மா இல்லாமல் ஏதோ ஒன்று வாங்கியே காலி பண்ணி விட்ருவோம்.
ஆமாம்.
அது மெயினாக சாப்பிட்டே காலி பண்ணிவிடும்.
ம் ம்.
சரி ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய் பாய் பாய்.